எல்லா காலகட்டத்திலும் ஒரு கள்ள உபதேசம் இருக்கத்தான் செய்யும். வருவான், அவன் கிளம்பி வருவான், இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவான். அவன் பேசுறது எல்லாமே என்னவா இருக்கும்னா உங்க காதுக்கு இனியதாக, இந்த பூமிக்குரியதா இருக்கும். அதை வச்சுதான் நீங்க கண்டுபிடிக்கலாம் ஈஸியா. காதுக்கு இனியதாக, பூமிக்குரியதாக இருக்கும். ஆனா ஆவியானவர் உங்ககிட்ட பேசுறது என்னவா இருக்கும்னா இருதயத்தை குத்தக்கூடியதாக, பரலோகத்துக்குரியதாக இருக்கும். இந்த வச்சுக்கிட்டு தான் நீங்க அந்த டிஃபரன்ஸை கண்டுபிடிக்கணும். அவன் வந்து சொல்லுவான், இந்த உலகத்துல 1000 வருஷம் உயிர் வாழ போறோம் அப்படிம்பா. எதுக்கு? எதுக்கு இப்ப 60லயே தாண்ட மாட்டேங்குது, எல்லா பார்ட்ஸும் வீக் ஆயிடுது. அதுக்கப்புறம் 60க்கு அப்புறம் எல்லாத்தையும் என்ன பண்ண வேண்டியிருக்கு? சரி, இந்த காருக்கெல்லாம் சொல்லுவாங்க மாசம் மாசம் சர்வீஸ் பண்ணுங்கம்பாங்க. அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணி ஓட்ட வேண்டியதா இருக்கு. நமக்கெல்லாம் 60லயே போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கெல்லாம் இப்பவே ஆயிடுச்சு. முடிச்சா கிளம்பிடுவேன். நான் பொய்யெல்லாம் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை. கர்த்தர் மட்டும் ஊன்னார்னா ஊன் தான், ரெடி தான் இப்ப. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு இப்போ உலகம். விட்டா போயிடலான்ட்டு அவன் சொல்றான் 1000 வருஷம் இருப்போம். அவன் உன்னை ஏமாத்துறான், நீ சாகவே சாக மாட்டாயின்றது. அதான் அதோட உபதேசம். சாகவே சாக மாட்டாயின்றது அவன் இப்படி இப்படி சொல்றான். 1000 வருஷம் வரைக்கும் உங்களை உயிரோட வைப்போம். புதிய ஏற்பாட்டுடைய பிரசங்கம் என்ன தெரியுமா? எவ்வளவு சீக்கிரம் முடிச்சுட்டு ஆண்டவரை சந்திக்க போறோங்கிறதான் புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு தான் பூமியில நிற்கிறது, புதிய ஏற்பாடு பரலோகத்தில் நிற்பது. எவ்வளவு சீக்கிரம் முடிச்சுட்டு ஆண்டவரை சந்திக்க போறோம் தானே யோசனையா இருக்கணும். டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போறதால பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அடுத்து சொல்றான், ஆண்டவர் உன்னை எப்படி ஆக்க போறார் தெரியுமா? உன்னை அப்படியே 1000 ஏக்கர் கொடுக்க போகிறார். நீ இருக்கிற வீட்டுக்கு மேலேயே ஹெலிகாப்டர் இறங்கும். நீங்க வச்சுக்கோங்க, தேவைன்னா அது கூட ஆண்டவர் தருவார். இப்பவும் சொல்றேன், இவ்வளவு பெரிய இடம் நமக்கு தேவை, கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த மைக் தேவை, கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இப்போ உட்காந்து இந்த ப்ரொஜெக்டர்லாம் போடுறதுக்கு தேவை, கர்த்தர் கொடுக்கிறார். தேவை என்றால் கர்த்தர் பூமியையே உருவாக்கி கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். If we need, அதான் இங்க முக்கியம். என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுப்பார். எவ்வளவு வேணாலும் கொடுப்பார். நான் சொல்றேன், எவ்வளவு வேணாலும் கொடுப்பார். ஏன்னா வானம் பூமி அவருடையது, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, அவர் தந்துருவார். ஆனா தேவையாங்கிறதா இங்க முக்கியம். உங்களுக்கு தேவையா? குழந்தை பிறக்கும் பொழுது பார்க்க போறீங்க. இந்த குழந்தை பார்க்கும்போது இந்த கணவனும் மனைவியும் இந்த பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு முடிவு எடுப்பாங்க பாருங்க. வாங்கும்போது கணவர் எப்படி ட்ரெஸ் எடுப்பாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தைக்கு 6 மாசம்னா 6 மாசம் ட்ரெஸ் எடுப்பார். ஆனால் மனைவி மட்டும் தான் சொல்லுவாங்க, ஒரு வயசுக்கு எடுங்கம்பாங்க. இவர் கேட்பாரு, அந்த பிள்ளைக்கு 6 மாசம் தானே ஆகுது, அது வளர்ற பிள்ளைங்க வச்சு போடுவாங்க, நமக்கு அவ்வளோ மூளை பத்தாது. இந்த ஃபியூச்சர் பிளான் என்ன செய்யாது, நமக்கு வரவே வராது. அது மனைவிகளுக்கு மட்டுமே வரும். ஆனால் அது ஆபத்தும் கூட.
அது கேஷுவலாக இருக்கணும். 6 மாச பிள்ளைக்கு 1 வருஷம் ட்ரெஸ் எடுக்கிறது பிரச்சனை இல்லை. 6 வயசு பிள்ளைக்கு 60 வயசுல பண்ண போகிற கல்யாணத்துக்கு சேர்க்கறது இன்னும் கஷ்டம். அது இன்னும் வேற மாதிரி ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் என்னைக்காவது அந்த 6 மாச பிள்ளைக்கு புடவை எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா? குழந்தை பிறந்த உடனே நீங்கள் பார்க்க போகிற பிள்ளைக்கு புடவை எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா? இல்லை சுடிதார் எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா? ஏன் எடுத்துகிட்டு போல? அப்போ உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னு சொல்லலாமா? அந்த பிள்ளை வளராதா? வளரும் தானே. அது வளர்ந்து சுடிதார் போடுமா போடாதா? அப்ப ஏன் எடுக்கக்கூடாது? அவ்வளோ அறிவு சுடிதார்ல இருக்குல்ல, அதே அறிவு தானே எல்லாத்துலயும் வரணும். இப்போ எனக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுக்கிறார். பின்னால் என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுப்பார். எனக்கு நான் 28 சைஸ் சட்டை போடும்போது 28 கொடுத்தார், 40 போடும்போது 40 கொடுத்தார், 42 போடும்போது 42 தருவார். எனக்கு 28 போடும்போதே 42 சைஸ் நான் எடுத்து வச்சுப்பேனா? எதுக்கு? இடதுபுறமும் வலதுபுறமும் பலுகி பெருகுவாய் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நான் ஒரு நாள் 42 ஆவேன். கர்த்தரிடத்துல போராடுவேன். ஆண்டவரே 42, ஆண்டவரே 42, உபவாசத்தோடு கூட 42. கரெக்டா இது? இன்னைக்கு என்ன தேவையோ அதானே எடுக்கிறிய. அதே மாதிரி தானே 42 வருமா 42 எடுப்பீங்க. நாளைய தினத்தை குறித்து கர்த்தர் பார்த்துக் கொள்வார்ல. அப்போ அவன் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறா? நீ கேளு, கர்த்தர் உன்னை 100 வருஷம் வைப்பார். எதுக்கு? 100 வருஷத்துக்கு என்ன தேவையா தருவா? தேவையில்லை. நாளைக்கு காலையில போ, இன்னைக்குரிய மன்னா உனக்கு கிடைக்கும், அவ்வளவுதான். நாளன்னைக்குரிய மன்னா உனக்கு இப்ப கிடைக்காது, அது நாளன்னைக்கு காலையில தான் கிடைக்கும். இதுதான் உபதேசம், இதுதான் வேதத்துல இருக்கு. இப்ப இதை சொன்னா உங்களுக்கு கஷ்டம். ஆனா இதுவே உங்களுக்கு இப்ப உபதேசம் எப்படி ஆயிடுச்சு? ஆசீர்வாத பெருவிழா. என்ன ஆசீர்வாத பெருவிழா? அடுத்த 3 தலைமுறைக்கு கர்த்தர் உன்னை ஆளாக்க போகிறார். வானத்திலிருந்து தங்கம் கொட்ட போகிறது. எப்படி கொட்டும்? உன் தலையில கொட்டினாதான் உண்டு, தங்கம்லாம் கொட்டாது. தங்கம் கொட்டுறதா இருந்தா இந்நேரம் ஒரு அப்போஸ்தலன் கூட கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆமா தானே? அத்தனை அப்போஸ்தலன் எதுக்கு சொல்லணும்? பசியோ பஞ்சமோ நிர்வாணமோ பட்டயமோ நாசமோசமோ ஏன் சொல்லணும்? அவன் அவன் கையை தூக்கி, நம்மளை விட அவன் பூரண பரிசுத்தவான், கையை தூக்கி ஊன்னா தங்க 2 மூட்டை கொட்டி இருக்க போகுது. திமோத்தி ஒரு மூட்டை எடுத்துக்க, தீத்து ஒரு மூட்டை எடுத்துக்க, வா போலான்னு சொல்லியிருக்கலாம் இல்ல? எதுக்கு அப்புறம் 5000 பேருக்கு அப்பம் இல்லைன்னு அவர் கேட்கிறாரு, எவ்வளவு பாவம்? 200 பணம். 200 பணமா? 200 பணம். ஏன் கவலைப்படணும்? கையை தூக்கு, தட்டு, தங்கம் கொட்டும், ஆளாளுக்கு 4 பக்கம் போங்க, தங்கத்தை வித்துட்டு வாங்கன்னு சொல்லாம. வசனத்தை நீங்க வாசிச்சாதான் நீங்க தப்பிக்க முடியும். இல்லை என்றால் இப்படிப்பட்ட வஞ்சிக்கிற ஆவி வரும், உங்களை வஞ்சிப்பார்கள். இப்போ சொல்றேன், உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் என்ன குறை வச்சிருக்கிறார்? எதுல குறை வச்சிருக்காரு? எதுலையுமே குறை வைக்கல. என்ன தேவையோ அதை கொடுத்திருக்கிறார். நீங்க உங்க வாயின் வார்த்தையால மாட்டிக்கிட்டதா ஜாஸ்தி. ஆண்டவர் எனக்கு நிறைய கொடுக்கணும். ஆண்டவர் நிறைய கொடுத்தாரு, ஆனா நீங்க வேணாங்கிறீங்க. ஏன் வேணாங்கிறீங்க? நாங்க எப்போ வேணான்றோம்? நீங்க கேளுங்க. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் நிறைய கேளுங்க.
ஆண்டவரே எனக்கு ஒரு 15 கொடுங்கப்பா. கேளுங்களேன். ஆண்டவரே கிச்சன்ல 4, ஹாலில் 4, பெட்ரூம்ல 4, எந்த பக்கம் திரும்பினாலும் வீட்டில் பிள்ளையாக இருக்கட்டும் ஆண்டவரே. கேளுங்க. யாக்கோபை போல பாடுறீங்களா? யாக்கோபை போல நான் அப்படி ஆண்டா, யாக்கோபை போல நான் வாயை கூட சொல்ல மாட்டாங்க பாருங்க. இல்ல அது மட்டும் 12 வேண்டாம், அது பிள்ளைகள் கர்த்தரால ஒரு சுதந்திரம் தானே, அதை கேளுங்க. அது மட்டும் 2 ஆனவொடனே ஜெபம் பண்றாங்க குடும்பத்தோட உட்காந்து, சோத்திரம் கர்த்தர் இது வரைக்கும் தந்ததுக்காக நன்றி, இனி இதை ஒழுங்கா வளர்த்தா போதும். அது தோணுது இல்ல, அது மட்டும் கரெக்டா போதும் 2. இல்ல ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்களேன் எல்லாத்தையும் இந்த மாதிரி தான் கேளுங்க. ஆண்டவரே எனக்கு கரெக்டா 120 தான் இருக்கு ஆண்டவரே, பிபி 140 ஏற்றி கொடுங்கப்பா, நல்லா இருக்கட்டும். சுகர் 140 தான் இருக்கு ஆண்டவரே, நான் ஸ்வீட் பர்சன், பாலும் தேனுமாய் ஓடுறதா இருக்கும் என் உடம்பு, 300 ஆக்கி கொடுங்க ஆண்டவரே. கேளுங்க. ஆண்டவரே நான் அனல் உள்ள பர்சனாய் மாறணும், எனக்கு ஜுரத்தை 105 கொடுங்க. கேளுங்க. அது மட்டும் ஏன் கேட்க மாட்டீங்க? அதுக்கு மட்டும் அறிவு இருக்குல்ல, மண்டையில இருக்குல்ல, என்ன இருக்கு? இது கரெக்டா இருந்தாதான் நல்லது. 98க்கு மேல 99 ஆன ஒண்ணு ஊருக்கே சொல்லிடுறிய ஒரு மாதிரி இருக்கு. ஏன் நீங்க ஜெபத்தோட சொல்லுங்க, கர்த்தர் என்னை அனலோடு கூட மாத்தி இருக்கிறார், இனி நான் பற்றி எரிய போகிறேன், என் பக்கத்தில் வருகிறவரெல்லாம் சுட்டெரிக்கப்பட போகிறேன். சொல்லுங்களேன். அதுக்கு மட்டும் வேணாங்கிறிய. அப்போ உங்களுக்கு நல்லா தெரியுது எதை கேட்கணும் எதை கேட்க கூடாதுன்னு. அதே அறிவு ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் வரணும். எது தேவை எது தேவையில்லை என்று சொல்லி உங்கள் தேவை என்ன என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். இன்னொரு இடத்துல ஆவியானவர் சொல்றாரு, நீங்கள் கேட்டுக்கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். நமக்கு பரலோகம் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சிருக்க, தெளிவா ஆண்டவர் தருவார். நீங்க இந்த வஞ்சிக்கிற ஒருத்தன் வருவான், அப்படியே சொல்லுவான், அப்படி பண்ணு இப்படி பண்ணு. உங்க ஆத்மாவுக்கு பிரசங்கம் பண்ணுகிறவனை தெரிந்து கொள்ளுங்கள். அது ஆன்லைன்லயா இருக்கட்டும், எங்க வேணா இருக்கட்டும். உங்க ஆத்மாவை பரலோகத்துக்கு கூட்டு போற மாதிரி யார் பிரசங்கம் வருதோ அது சரியான பிரசங்கம். நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் சரீரத்துக்கு இந்த பூமிக்கு அவன் ஏமாத்துறான், உங்களை அப்படியே ஏமாத்துறான். நீ கவலைப்படாதிரு, இந்த வருஷம் ஆண்டவர் உனக்கு ஒரு பெரிய வீடு தருவார். அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. உங்களுக்கு வீடு தேவைன்னு பரலோகம் முடிவு பண்ணிருச்சுன்னா பரலோகம் கொண்டு வந்து கொடுக்கும். சகோதரன் பிரசங்கம் பண்ணாரு பாத்தீங்களா, நீங்கள் கர்த்தருக்கு ஒன்று செய்தால் கர்த்தர் அதை கடனா வச்சுக்கவே மாட்டார். திருப்பி 100 அத்தனையா திருப்பி தருவார், 1000 மடங்கு திருப்பி தருவார். ஆண்டவர் அதை கணக்கு தீர்த்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு. நமக்கு தராம ஆண்டவர் வேற யாருக்கு தர போறார் சொல்லுங்க? இன்னைக்கு உட்கார்ந்து ஒரு கூட்டம் உங்களை இதுல என்ன நஷ்டம் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏங்க அவங்க கேட்கறதுல என்ன நஷ்டம் இருக்குது? நீங்கள் அதை கேட்கறதுனால கேட்க வேண்டியதை கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் சொல்றது புரியுதா? நீங்க ரொம்ப சிம்பிளா பையன்கிட்ட சொல்லுவீங்கல்ல, விளையாடாதாடா படி. அவன் சொல்றான் விளையாண்டா என்ன தப்பு? விளையாடுற நேரத்துல என்ன செய்ய?
படி, அப்ப மார்க் நிறைய வரும். அதே தான் நீங்க இதை கேட்கிற நேரத்துல ஆவிக்குரிய காரியத்தை கர்த்தர்கிட்ட கேட்டீங்கன்னா வானத்திலிருந்து வரங்களையும் கனிகளையும் தருவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தரிசனங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க இப்ப எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? கேட்க கூடாத கேட்டதுனால அவன் உங்களுக்கு அப்படி கொடுக்கறதுனால வஞ்சிக்கிற உபதேசம் அது வந்ததுனால நீங்கள் உண்மையான உபதேசத்தை தியானிக்க மாட்டேங்கிறீங்க. அதுல இருந்து வர வேண்டிய வெளிப்பாடு கிடைக்கல, அது இன்னும் லேகாவே இருக்கு, அப்படியே இருக்குது. நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய பேரோட வீடியோ பார்க்கறாங்க, பார்த்துட்டு எங்களுக்கு கொஸ்டின்ஸ், அவர் இப்படி சொல்றாரு சரியா, இவர் இப்படி சொல்றாரு சரியா. நாங்க இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா, எதையுமே பார்க்காதீங்க, போய் போய் உங்களுக்கு ஒரு சர்ச் இருக்கு, உங்க ஊழியக்கார்ட்ட போங்க, அடுத்து கையில வேதம் இருக்கு, அதை படிங்க, அங்க என்ன செய்தி கொடுக்குறாங்க கேளுங்க, உங்களுக்கு கர்த்தர் என்ன செய்தி கொடுக்குறான்னு வேதத்துல இருந்து பாருங்க, இது போதும். நாலா பக்கமும் போய் கன்ஃபியூஸ் ஆகி நீங்கள் வந்து குழம்புறதை விட நீங்கள் வேதத்தை படிச்சு நீங்க ஆண்டவர்கிட்ட ஸ்ட்ராங் ஆகிறது நல்லது. அப்படி வேதத்தை படிச்சோம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுது, ஏதோ ஒண்ணு புரியலன்னா உங்க ஊழியக்கார்ட்ட போய் கேளுங்க. அப்படி அவங்களுக்கும் அது தெரியலன்னா அவங்க யாராவது நல்ல டீச்சர்கிட்ட கேட்டு சொல்லுவாங்க. இது போதுமானதாக இருக்கிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.